Hello guys, this is your Venkatesh Muthiah. Welcome to our thirty seventh video. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Thirukkural அதிகாரம் நான்கு Aran Valiyuruthal, அதில் இருக்கிற எயித்து வீடியோ பார்க்க போகிறோம். எயித்து குறள் பார்க்க போகிறோம். குறள்: அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. ரிப்பீட்டிங், அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இதோட மீனிங் என்னன்னா, இப்போ வந்து அறத்தோட வாழ்றதுக்கு வழி, best way to fi to follow அறம் அப்படிங்கிறது, விர்ச்சு அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறாங்கன்னா பொறுமைங்கிறது. ஸோ நீங்கள் எவ்வளோ பொறுமையாக ஒவ்வொரு திங்ஸும் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதுதான் best way of living with virtue, I mean அறம் அப்படிங்கிறது. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் எவ்வளோ துன்பங்கள் வந்தாலுமே நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். எடுத்தோடனே சிடு சிடுன்னு பேசுகிறது, ஏதாவது wrong wrong things, wrong way of communication பண்ணுறதெல்லாம் இல்லாமல் பொறுமையோட ஹேண்டில் பண்ணி நல்ல ஒழுக்கத்தோட வாழணுங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். Thank you.